Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல், மக்களவை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளுக்கு எத்தனை சீட்டு அப்படிங்கிறது ஒரு கூட்டணி அந்த பேரம் ஆரம்பித்தோடனே எல்லார் மத்தியிலும் தேர்தல் பார்வையாளர்கள் மத்தியில் இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க, சட்டமன்றம்னா நாலஞ்சு சீட்டு தருவாங்க அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகள் தரப்புல இருந்து ஒவ்வொரு முறையும் ஒரு ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும் தமிழ்நாடு முழுவதும் நம்ம கட்டமைப்பு வைத்திருக்கிறோம், கிளைகள் இருக்குது, எங்கே போனாலும் நமக்கு சுவரொட்டிகள் இருக்குது, கட்சி அலுவலகம் இருக்குது, தமிழ்நாட்டில் வடக்கு தெற்கு கடைமடைன்னு. ஆனால் நம்மளை வந்து ஒரு ரெண்டு நாலு அஞ்சுக்குள்ளே சுருக்கிடுறாங்க அப்படிங்கிற அவர்கள் மத்தியிலும் ஒரு அதிருப்தி இருக்குது. இந்த முறை மக்களவை தேர்தலில் எத்தனை கேட்க போகிறீங்க, எத்தனை கொடுத்துருக்கீங்க, என்ன மாதிரியான பதில் வினைகள் வந்துச்சு?
ஏன் இப்போ எங்கள் தலைவராக இன்னைக்கு ஊடகங்களுக்கு சொன்னது தான், ஏழு தொகுதிகள் கொண்ட பட்டியலை நாங்கள் கொடுத்து அதில் மூணு தனி தொகுதிகள், ஒரு பொது தொகுதி, நாலு தொகுதி வேணும்னு கேட்டிருக்கோம். எங்களுடைய வலிமையை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் அதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். இந்த கூட்டணிக்கு ஒரு வலுவான ஒரு துணையாக இந்த ரெண்டு தேர்தல்களிலும் விடுதலை சிறுத்தைகள் இருந்திருக்கு. மிகப்பெரிய வெற்றியை வந்து பெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் காரணமாக இருந்திருக்கிறது. அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்கு வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா இந்த வட மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு ஒரு பெரிய அந்த ஓட்டு டிஃபரன்ஸ் இருந்ததுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்லையும் விடுதலை சிறுத்தைகள் பெருமளவில் வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதற்கு அண்மையில் நாங்கள் நடத்திய வெல்லும் ஜனநாயக மாநாடே ஒரு சாட்சி. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாநாடு நடத்தப்பட்டது இல்லை, ஏறத்தாழ பத்து லட்சம் பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படி என்று பலரும் அதை மாநாட்டை பற்றி ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே அதில் வந்து பார்த்து மாநாட்டை வாழ்த்தினார்கள். இப்ப எப்படி பெரியாரையும் அம்பேத்கரையும் பிரிக்க முடியாதோ அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விடுதலை சிறுத்தைகளையும் பிரிக்க முடியாது என்று மிகப்பெரிய ஒரு இதையும் வந்து அந்த மேடையிலேயே அவர்கள் சொன்னார்கள். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தான். முதலமைச்சர் வந்தது மட்டுமல்ல, அவர் இப்படி பேசியது ஒரு பெரிய அங்கீகாரம். எனவே ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் இருக்கு. இது வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய எதிர்பார்ப்பு என்பது தகுதிக்கு மீறியதோ ஒரு அடாவடித்தனமானதோ அல்ல. எல்லாரும் கேட்குறாங்க, நம்மளும் கேட்டு வைப்போமேன்றதுக்காக அல்ல. நாங்கள் வந்து உண்மையிலேயே எங்களுடைய தகுதிக்கு குறைவாகவே எப்பொழுதும் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் கூடுதலாக இன்னும் தொகுதிகளை கேட்க முடியும்னா கூட கூட்டணியுடைய மற்ற விஷயங்கள், அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடி, இது எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு இந்த கூட்டணியே வந்து மிக சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வழி நடத்துகிறது, அதுக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும் என்கிற பொறுப்புணர்வோடு இந்தியா கூட்டணி இந்தியாவில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு கடமையோடு நாங்கள் வந்து கேட்குறோம். இந்த கோரிக்கையுடைய நியாயத்தை திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புரிஞ்சுக்குவாங்க. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை அவர்கள் வழங்குவார்கள்ங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இல்லை, எத்தனை தொகுதிகள் நீங்கள் இந்த முறை கேட்குறீங்க? என்னென்ன தொகுதிகள் உங்களுக்கு வாய்ப்புள்ள தொகுதிகள்னு கொடுத்துருக்கீங்க?
இப்போ நாங்கள் வந்து நாலு தனி தொகுதிகள் கொடுத்துருக்கோம் அந்த பட்டியல். சிதம்பரம், விழுப்புரம் ஏற்கனவே நாங்கள் வெற்றி பெற்ற தொகுதிகள். அது இல்லாமல் காஞ்சிபுரம், திருவள்ளூர் என்கிற மேலும் இரண்டு தனி தொகுதிகள்லையும் அந்த லிஸ்ட்ல கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பொது தொகுதின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி இதில் ஏதாவது ஒரு தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். அது அவங்களுடைய, ஏன்னா தொகுதிகளை ஒதுக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு, அவங்க தான் அதை முடிவெடுக்கணும். நிச்சயமாக நாங்கள் வந்து ஒரு மூணு தொகுதியை, குறைந்தபட்சம் ஒரு மூணு தொகுதி, ரெண்டு தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதியும் கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக அது அங்கீகரிக்கப்படும்ங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இப்போ விழுப்புரம், கடலூரை பொறுத்தவரையும் அநேகமாக வேறு இடதுசாரிகளோ காங்கிரஸோ கேட்க மாட்டாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் மயிலாடுதுறை போன்ற தொகுதி, இப்போ மயிலாடுதுறை போன்ற தொகுதியெல்லாம் காங்கிரஸ் கொஞ்சம் அவர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற பகுதி, திமுக காங்கிரஸ் ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான தொகுதியாக இருக்கும். கள்ளக்குறிச்சியும் காங்கிரஸ் எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி காஞ்சிபுரம், திருவள்ளூர் அவங்க மேபி அவங்க பரிசீலிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பொது தொகுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பொறுத்தவரையும் எம்பி எலெக்ஷனை பொறுத்தவரையும் இதுவரையும் கூட்டணியில் வந்து பொது தொகுதிகள் விடுதலை சிறுத்தைகள் கொடுத்துருக்குறாங்களா?
இல்லை, இது வரைக்கும் ஒதுக்கப்பட்டதில்லை. இது வரைக்கும் தொடர்ந்து நாங்கள் திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி ஒம்போது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்ந்து நான்கு தேர்தல்களாக திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல சிதம்பரமும் விழுப்புரமும் ஒதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் சிதம்பரமும் திருவள்ளூர் ஒதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மீண்டும் சிதம்பரம், விழுப்புரம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் இதெல்லாம் கேட்குறோம். ஸோ இது வரைக்கும் தனி தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டது. இப்போ வந்து ஒரு பொது தொகுதியும் நாங்கள் கேட்குறோம். பொது தொகுதியில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருக்கும் ஒப்பீட்டளவில். ஏன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள் எங்களுக்கு வழங்கப்பட்டது. அதில் நாலு தனி தொகுதிகள், ரெண்டு பொது தொகுதிகள். அந்த நாலு தனி தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் எங்களால் வெற்றி பெற முடிஞ்சு.
ஆமாம்.
ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் தான். ஆனால் பொது தொகுதியில் ரெண்டு பேர் நிறுத்தி ரெண்டு பேருமே ஜெயிச்சிருக்கோம். நூறு சதவீத வெற்றி வாய்ப்பு இருக்கு. அதனால பொது தொகுதிகளில் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னும் கூடுதலாகவே இருக்கு. அதில் அங்கே வந்து எந்த கசப்பும் இல்லை, நிராகரிப்பும் இல்லை. எனவே இப்போ ஒரு பொது தொகுதி வழங்கப்பட்டால் நிச்சயமாக அது வந்து வெற்றி தொகுதியாகத்தான் இருக்கும்.
அந்த விதத்துல இந்த தேர்தலில் பொது தொகுதியில பொது வேட்பாளர் தான் நாங்க நிறுத்துறோம். இப்போ நீங்க ரெண்டு பொது தொகுதியிலையும் சட்டமன்றத்தில் அப்படிதான் நிறுத்திடுவோம். எனவே அதுல எந்த தயக்கமும்.
அல்ல, பொது தொகுதியில் ஜெயிக்குது. ஆனால் இப்போ நான் தலித்து தானே வெற்றி பெறாங்க. அப்போ அந்த வழக்கமான பொது தொகுதி மைண்ட் செட்டில் தலித்தும் பொது தொகுதிக்கான நபர் அப்படிங்கிற அந்த பொது உளவியல் வந்து உடையலையில. இந்த பொது தொகுதினா அதில் நான் தலித்து நிற்கணுங்கிறது ஒரு பொதுவான, அது அறியாமையாக இருக்கா இல்லை பொது புத்தியாக இருக்கா இல்லை ஒரு சாதிய மனநிலையாக இருக்கான்னு தெரியல. அப்படி ஒரு மைண்ட் செட் இருக்கு. இப்போ தலித் கட்சியாகவே இருந்தாலும் தலித்தை நிப்பாட்ட முடியல பொது தொகுதியில்.
ஆமா, அது ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா அது நிற்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை, சட்ட ரீதியாக எந்த தடையும் இல்லை, யார் வேணாலும் போட்டியிடலாம்.
ஆமா ஆமா
ஆனா மக்கள் பொதுவா என்ன நினைக்கிறாங்கன்னா, கட்சிகள் வந்து இவங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப இப்போ ரிசர்வ் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுடுது. அந்த ரிசர்வ் தொகுதிகளில் மற்றவங்க போட்டியிட முடியாது. அப்போ இவங்க மக்கள் தொகைக்கு ப்ரொபோர்ஷனேட்டா ரிசர்வ் தொகுதிகள் கொடுத்துட்றாங்க. அப்போ இது வரும்போது இன்னொரு பொது தொகுதியில அவங்கள நீங்க நிறுத்தினீங்கன்னா இவங்களுடைய ப்ரொபோர்ஷனுக்கு மேல, உங்க மக்கள் தொகைக்கு மேல அவங்களுக்கு போகுது. ஆஹ் அங்க அது வந்து அவ்வளவு ஏற்புடையதாக இல்லை. மற்ற சாதியினருடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதி வாரியா செய்யப்படாதனால இப்ப வந்து ஒரு மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்குள்ள அந்த சமூகம் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, அவங்க எத்தனை பிரதிநிதி வராங்கன்னு யாரும் ஒப்பிட்டு பார்க்கறது இல்லை. ஒருவேளை சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யப்பட்டா அப்பயும் இந்த பிரச்சனை எல்லாம் வரும். குறிப்பா வன்னியர் சமூகம் இத்தனை பர்சன்டேஜ் தான் இருக்கு, ஆனா அவங்க வந்து பிரதிநிதிகள் எம்எல்ஏக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, எம்பிக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி கூடுதலா கொடுக்குறீங்க, அல்லது மற்ற சமூகத்தை இப்படி ஒவ்வொன்றா வந்து மக்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு நிலை வரலாம். இப்போதைக்கு எஸ்சி எஸ்டி தான் வந்து சென்சஸ் வந்து சாதி வாரியா எடுக்கப்படுறதுனால அவங்களுக்கு ரிசர்வ் தொகுதிகளுக்கு ஒதுக்கி
ஆமா ஆமா மைனாரிட்டிஸ்க்கு இருக்குல்ல, மைனாரிட்டிக்கு எடுப்பாங்கல்ல?
இல்லை, மைனாரிட்டிஸுக்கு ரிலீஜியஸா எடுக்கிறாங்க, அது ரிலிஜன் வழியா எடுக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குன்னு தனியா தொகுதிகள் ஒதுக்கீடு இல்லைல்ல, பிரதிநிதித்துவம் கிடையாது.
ஆமா.
இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்து நீங்க ஒதுக்கீடு செஞ்சிடறாங்க அவங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப. அதனால என்ன ஆகும்னா ஒரு உளவியல்ல என்ன ஆகுதுன்னா அவங்க அவங்களுடைய பிரதிநிதித்துவத்துக்கு மேல வந்து அவங்க அவங்களுக்கு கொடுக்குறதா அப்படி
அதான் அவங்க அவங்க இடத்துலயும் நின்னுக்கிட்டு இன்னமும் கூட கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை வருது.
ஆஹ் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர் இது வருது. அதனால இந்த உளவியெல்லாம் நம்ம கவனத்துல எடுத்துக்கொள்ளணும். நீங்க வந்து எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஒரு கட்சி செயல்பட முடியும். எனவே அங்க ஒதுக்கீடு அங்க பொது தொகுதியில போய் நிக்க கூடாது, நிறுத்துறது இல்லை அப்படிங்கிறது இல்லை. அது அப்படி செய்தால் இப்படியான ஒரு எதிர்விளைவுகள் வரலாம்.
ம்.
அதையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வேட்பாளர்கள் நிறுத்த வேண்டியிருக்கு.
இல்லை, பொதுவாக விடுதலை சிறுத்தைகளில் வந்து ஒரு வட தமிழக கட்சிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஆனால் ஆக்சுவலி விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்ததே மதுரையில் தான். தென் தமிழகத்தில் ரொம்ப ஒரு அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. ஆனால் நீங்கள் சட்டமன்றம் கேட்டாலும் சரி, நாடாளுமன்றம் கேட்டாலும் சரி, நீங்கள் கேட்குற இடத்துலையே எப்பயும் தென் மாவட்டங்களை வைத்துக்கொள்ளும். இப்போ கூட நீங்கள் மாயவரம் கடைமடை பகுதி வரை தான் வந்திருக்கீங்க, டெல்டா வரையும் தான் வந்திருக்கீங்க, மாயவரத்தோடு நின்றுட்டீங்க. ஏன் தென் த தமிழகத்தில் ஒரு வெற்றி வாய்ப்பு குறைவுங்கிற மாதிரி பார்க்குறீங்களோ? இல்லை அங்கே வேறு மாதிரியான மைண்ட் செட் இருக்குது, ஓட்டிங் பிஹேவியர் வேறு மாதிரி இருக்குது சவுத்தில் மக்கள்கிட்டன்னு பார்க்குறீங்களோ?
இல்லை, இப்போ எங்களுக்கே ஒரு செல்வாக்கு வந்து பரவலாக இருந்தாலும் இப்போ வட தமிழகத்தில் எங்களுடைய செல்வாக்குடைய ப்ரொபோர்ஷன் வேற, தென் தமிழகத்தில் இருக்கிற செல்வாக்குடைய ப்ரொபோர்ஷன் வேற.
ம்.
எனவே இப்போ எங்க வந்து நம்ம சும்மா கேட்கணும்னு கேட்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் நாங்கள் இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்காக ஒரு இதை கேட்கக்கூடாது. வெற்றி பெறணும் எங்களுக்கு. இப்போ மயிலாடுதுறை ஒருவேளை எங்களுக்கு ஒதுக்கப்பட்டால் நிச்சயமாக அங்கே வெற்றி பெறுவோம். எங்களுக்கு சீர்காழி, திருவிடைமருதூர், கும்பகோணம் இது எல்லாமே எங்களுக்கு வலுவாக இருக்கிற தொகுதிகள். அங்கே அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதி தான்.
காட்டு உங்கள் தொகுதி கா இது காட்டுமன்னார் கோயில் வருமோ?
போ ஆ
காட்டுமன்னார் கோயில் அங்கே வருமா?
காட்டுமன்னார்கோயில் கடலூர் மாவட்டத்தில் வந்துடுது அது.
கடலூரில் வந்துடும். ஆ, திட்டக்குடி காட்டுமன்னார் கோயில்.
ஆமாம், மயிலாடுதுறை அது சிதம்பரத்தில் வந்துடுது. மயிலாடுதுறையில் சீர்காழி, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் இந்த மாதிரி தொகுதிகள் வரும்.
ஆ ஆ.
ஸோ அதில் வந்து ஒரு நாலு தொகுதி நாங்கள் வலுவாக இருக்கிற தொகுதி. சீர்காழிலாம் நாங்கள் ஏற்கனவே ரெண்டு முறை கூட்டணியில் போட்டியிட்ட தொகுதி. திருவிடைமருதூர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் கேட்டோம், போன முறையும் கேட்டோம். திருவிடைமருதூர் வந்து எங்களுக்கு நிச்சயமாக எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டால் நாங்கள் உறுதியாக வெல்லக்கூடிய தொகுதி திருவிடைமருதூர். அது மாதிரி எங்களுக்கு வலுவா அந்த ஆறு சட்டமன்றத்தில் நாலு சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் வலுவாக இருக்கிற தொகுதி மயிலாடுதுறை நாடாளுமன்றம். எனவே அங்கே கேட்டிருக்கோம். அதுபோல் பெரம்பலூர், கள்ளக்குறிச்சிங்கிறது எங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால நாங்கள் அங்கே கேட்குறோம்.
ம்.
இது வந்து தென் மாவட்டங்களில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக போன முறையும் கேட்டோம். சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து தொடர்ந்து கேட்குறோம். ஈவன் விருதுநகர் மாவட்டத்தில் கூட நாங்கள் தொகுதி கேட்குறோம். ஏன் குமரி மாவட்டத்தில் கூட எங்களுக்கு தொகுதி வேணும்னு கேட்டிருக்கோம். எல்லா இடத்துலையுமே எங்களுக்கான ஒரு வலுவான பாக்கெட்ஸ் இருக்குது. ஸோ நீலகிரி உட்பட. எனவே இந்த தேர்தலில் இப்போ நாடாளுமன்றத்தில் பொது தொகுதின்னு பார்க்கும்போது ஒரு தொகுதி கேட்குறோம். இப்போ ஒரு பத்து தொகுதி எழுதி கொடுத்து ஒரு தொகுதி கொடுங்கன்னு கேட்குறத விட இதில் பக்கத்தில் இருக்கிற தொகுதிகளில் ஒரு தொகுதி கொடுங்கன்னு கேட்டிருக்கோம்.
ஏன்னா இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வட தமிழகத்தில் மட்டுமே அடர்த்தியாக இருக்கிற கட்சி என்று அறியப்பட்டாலும் அவங்க எப்பயும் திண்டுக்கல்ல ஒரு குறி வச்சுருப்பாங்க. சவுத் தமிழ்நாடுன்னு வரும்போது பாமக திண்டுக்கல்ல கேட்பாங்க, மதுரைக்கு ப பக்கத்தில். அது கொஞ்சம் வன்னியர்கள் அங்கே இருந்தாலுமே அது பரவலாக வட தமிழக கல்ச்சர் உள்ள பகுதி கிடையாது திண்டுக்கல். ஆனால் அங்கே வந்து அவங்க நாங்கள் வலுவாக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு பெல்ட்டு சவுத்தில் இருக்குங்கிறத பாமக பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, எந்த கூட்டணி கட்சி எங்கே இதுவாக இருந்தாலும்.
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஓரளவுக்கு சவுத்துலேயும் இருக்கக்கூடிய கட்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை போன்ற பகுதிகளை. ஆனால் இருந்தாலும் அவங்க கேட்கும்போது வட தமிழகம் கடை கடைமடை பகுதியோட அவர்களே நிறுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. அதான் கேட்டேன்.
இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் பதினாறு இதில் வந்து கேட்டோம், இருபத்தி ஒன்றுலையும் கேட்டோம். சோழவந்தான் உட்பட பல தொகுதிகளில் நாங்கள் வந்து போட்டிட்டு இருக்கோம் ஏற்கனவே மதுரையை ஒட்டி.
ம், ம்.
அதனால இந்த முறை வந்து நிச்சயமாக வந்து கேட்போம். இப்போ தென்காசி வந்து ரிசர்வ் தொகுதியை விட நாங்கள் கேட்கலாம். இப்போ அது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த சமூக ரீதியா வந்து ஒரு அவங்க அங்க இருக்கிற தென் மாவட்டங்கள் ஆஹ் தேவா அதிகமா இருக்கிறது மட்டும் இல்ல, அது ஏதோ அவங்களுக்காக இது வந்து அந்த பகுதியில ஒண்ணு இருக்குது, அதுலயும் இவங்க வந்து என்கரேஜ் பண்றாங்கன்ற மாதிரி இந்த கட்சி வந்து என்கரேஜ் பண்றாங்கன்ற மாதிரி நினைச்சிடக்கூடாது.
ம். தேவேந்திரர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. ம். <laughs>
இப்போ எங்களுக்கு அதுல ஒன்றும் தென்காசியில நிற்கக்கூடாதுங்கிறது இல்லை, நீலகிரியில் நிற்கக்கூடாதுங்கிறது இல்லை. எங்களுக்கு இந்த நாலு பக்கத்துல ப இப்போ ஒரே ஒண்ணு நாகப்பட்டினம் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவான தொகுதி. அது நாகப்பட்டினம் ஏற்கனவே நாகப்பட்டினத்துல எம்எல்ஏ இருக்கிறோம் எங்களுக்கு. ஆஹ் நாகப்பட்டினம் வந்து தொடர்ந்து இடதுசாரிகள் வந்து அவங்க நின்று வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ எங்களுடைய தோழமை ஆமா
இடதுசாரிகள், அதி அதிமுகவும் செல்வாக்கான தொகுதி நாகப்பட்டினம். அதிமுகவும் செல்வாக்கான தொகுதி தான்.
ஆமா அப்படி இருந்த ஒரு காலம்.
<laughs>
இன்னைக்கு அதிமுக அங்க செல்வாக்கு இல்ல.
இல்ல இல்ல.
எங்க விடுதலை சிறுத்தைகள் வலுப்பெறுதோ அங்க அதிமுக செல்வாக்கு குறைஞ்சிடுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். எனவே இந்த முறை இப்ப எங்களுக்கு நாகப்பட்டினம் அவங்க வந்து இருக்குது, நாங்கள் சிட்டிங் தொகுதியா இருக்கிறதுனால அதை வந்து நாங்க கேட்கல. நாகப்பட்டினம் வந்து எங்களுக்கு திருவள்ளூரை விட வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருக்கிற ஒரு தொகுதி விடுதலை சிறுத்தைகளுக்கு.
ம்.
அது போல ஆனா எல்லா கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சிகளுடைய அவங்களுடைய அபிலாஷைகள், அவங்களுடைய அரசியல் செல்வாக்கு, இது எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் நாங்க கோரிக்கை வைக்கும் போது கூட எல்லாத்தையும் கவனத்துல வச்சுக்கிறோம். யாரும் இதுல சின்ன வருத்தம் கூட வந்துடக்கூடாது, ஏன்னா எல்லாம் சிட்டிங் தொகுதியா இருக்குது, அதனால அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிற ஒரு தயக்கத்தோடையே தான் நாங்கள் அந்த கோரிக்கை வைக்க வேண்டியிருக்கு.
ம்.
ஆஹ் இது முதலமைச்சர் அவர்கள் இது எல்லாமே நன்கு தெரிந்தவர்.
ம்.
ஆஹ் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஆஹ் வந்து கொடுக்கிற இந்த இடங்கிறது ஆஹ் அது இது ஒரு வேறு கட்சியா இல்லை.
ம்.
கொள்கை அளவிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சிகள், காங்கிரஸ்னா ஒரு தேசிய கட்சி, அதுல பல விஷயங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அவங்களுக்கும் வேறுபாடு இருக்கும்.
ம்.
அதுபோல கம்யூனிஸ்டுகளுக்கும் அதே போல தேசிய கட்சிகள் அவங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பல விஷயங்கள்ல வேறுபாடு இருக்கும். ஆனால் இந்த கூட்டணியில நூத்துக்கு நூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளோட ஒத்துப்போகிற, அதை இன்னும் வலுவாக பேசுகிற ஒரு கட்சி இந்த கூட்டணியில் இருக்குன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதனால
அவருமே ஈழ அரசியல் பேசுவீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே ஈழ அரசியல், தமிழ் தேசியம், மொழி, த இந்தி எதிர்ப்பு, இந்த மாதிரி வடவர் எதிர்ப்பு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல திராவிட கருத்தும் விடுதலை சிறுத்தைகள் கருத்தும் தமிழ் தேசிய அரசியலோட மெர்ஜாயிரும், ஒன்றாயிரும்.
ஆமா, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சட்டப்பேரவையில முன்மொழிந்திருக்கிற ரெண்டு தீர்மானமும் எங்க மாநாட்டுல அதே ரெண்டு தீர்மானத்தை நாங்க நிறைவேற்றியிருக்கோம்.
ம்.
முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்ற அந்த மாநாட்டுல, வெல்லும் ஜனநாயக மாநாட்டுல இந்த ரெண்டு விஷயத்துக்கும் தீர்மானங்க வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு நாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்கை அளவுல ரொம்ப உடன்பட்ட இணக்கமான அவங்களுடைய ஒரு கூட்டணி கட்சின்னா நாங்க தான் அது. அதனாலதான் தலைவர் கலைஞர் அவர்கள் இது ஒரு கொள்கை கூட்டணி, இது தேர்தல் கூட்டணி அல்லன்னு அவர் சொல்றாரு. இன்றைய முதல்வர் அவர்களும் அதே தான் சொல்றாரு. எனவே இதுக்கு கொடுக்கிற ஒரு இடமோ, விடுதலை சிறுத்தைகள் வலிமை பெற்றால் அது திமுக வலிமை பெறுவது, திராவிட இயக்கம் வலிமை பெறுவது என்றுதான் பொருள். எனவே அதுல தயக்கம் இல்லாம இந்த கோரிக்கையை பரிசீலிக்கணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
இல்லை, இப்போ நீங்கள் மூன்று இடம் அப்படிங்கிறத வந்து முதலமைச்சர் வந்து என்னங்க கொஞ்சம் அதிகம் கேட்குறீங்கிற மாதிரியான ஒரு உடல் மொழியில் அணுகுனாரா, இல்லை மூணு உங்களுக்கு கொடுக்கணும், தொடர்ச்சியாக நம்ம கூட்டணியில் இருக்கிறாங்கங்கிற மாதிரியான ஒரு சிக்னல் கொடுத்தாரா? எப்படி அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க?
அந்த பேச்சுவார்த்தை குழுவினர் வந்து அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் தலைமையிலான அந்த குழுவில் இருந்த எல்லாருமே உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, அதை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
ஆனால் எங்களுடைய நிலைமையை நீங்க பாருங்க. எங்க இளைஞரணி மாநாட்டில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு இளைஞரணி செயலாளர் அவர் கேட்டிருக்காரு, அமைச்சர் வந்து கேட்டிருக்காரு. நாங்களும் அப்படி செய்ய வேண்டியிருக்குது. மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு ஒரு கணிசமான இடங்கள்ல போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டியிருக்கு. அப்போதான் மூணாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இந்த பதினேழாவது மக்களவையில இருந்தது. இன்னும் எதிர்காலத்துல இன்னும் வலுவா இருக்கிறது மூலம் திமுகவுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு அது பாதுகாப்பு. எனவே இது எல்லாத்தையும் நீங்க கவனத்துல எடுத்துக்கிட்டு தான் நாங்க செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
முதலமைச்சரோட கலந்து பேசி நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து எதிர்மறையா எதுவும் சொல்லலை, ரொம்ப நேர்மறையாகத்தான் அது இருந்தது.
ம். சில சமயங்களில் திமுகவுடன் கூட்டணி கட்சிகளுக்கு பல கசப்பான அனுபவங்கள் வந்தது. திமுகவில் மட்டும் இல்லை, அதிமுக தேமுதிகவுக்கு வந்திருக்கு, அதிமுக பாமக, அதெல்லாம் வழக்கமாக அந்த தேர்தல் கூட்டணி பேரத்தில் திடீர்னுலாம் பிரச்சனைகள் வெடிக்கும். ஆனால் இந்த முறை அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் இருக்கிற மாதிரி இப்போ வரையும் தெரியல. ஆனாலும் இப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள், கடந்த முறை வரை திராவிட எதிர்ப்பு பேசிய கமலஹாசனுக்கு ஒரு சீட்டு உறுதிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. தென் சென்னை அல்லது கோவை கொடுக்க போகிறதா ஒரு ஒரு விஷயம் வருது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இடதுசாரிகள் காங்கிரஸ்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக திமுக ஆதரவு நிலையில் இருக்கிறீங்க. கொள்கை அடிப்படையிலையும் ஈழ அரசியலாக இருக்கட்டும், வடவர் எதிர்ப்பாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடுன்னு திமுகவினுடைய எல்லா கொள்கையிலையும் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு கட்சியும் வேற இல்லை, ஒரே கொள்கை தாங்கிற மாதிரி இருக்கிற நிலையில் நீங்கள் கொஞ்சம் அதை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அழுத்தம் கொடுக்கக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்ல. ஏன்னா அப்படி சொல்கிறாங்க, நமக்கு இன்னும் உறுதியாக செய்தி தெரியல. இப்போ கமலஹாசன் கட்சிக்கு ஒரு சீட்டு இருக்குங்கிற மாதிரி கன்ஃபார்ம்ங்கிற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் வரும்போது நீங்கள் கூடவே இருக்கிறீங்கிறப்ப கூட ஒரு எம்பி சீட் அப்படிங்கிறத அவ்வளோ இதாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
நிச்சயமா வந்து புதிய கட்சிகள் இந்த கூட்டணியில சேருவதுங்கிறது இந்த கூட்டணியை வலுப்படுத்துறது தான். கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் அதை பற்றி முடிவு செய்ய வேண்டும். அவர்கள் இதை வலுவா எப்படி கொண்டு போறதுங்கிறது அவங்களுக்கு தான் கூடுதல் பொறுப்பு இருக்கு. எனவே அப்படி ஒரு கட்சி வந்து சேர்ந்தால், குறிப்பாக திரு கமலஹாசன் அவர்கள் இதில் இணைந்தால் அது வரவேற்கத்தக்கது தான். அதுக்கு எப்படி பகிர்ந்தளிக்கிறதுங்கிறத அவங்க தான் அதை பார்க்கணும். ஆனா அப்படி செய்யும்போது ஏற்கனவே இருக்கிறவர்களுடைய வலிமையையும் பார்த்து அவர்களுக்கும் வந்து ஒரு அங்கீகாரத்தை வழங்க வேண்டிய ஒரு கடமையும் திமுகவுக்கு கூட்டணி தலைமைங்கிற முறையில இருக்கு. அது மட்டுமல்ல, திரா தமிழர் நலன், தமிழ்நாட்டின் நலன், திராவிட கொள்கைகளுடைய எதிர்காலம், இது எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு அதுக்கு எதெல்லாம் உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கோடையும் இதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்கும்போது எதிர்வரும் காலம் என்பது ஒரு வலதுசாரி தாக்குதல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆபத்து நிறைந்த காலமாக இருக்கு தமிழ்நாட்டுல. ஆஹ் ஏதோ இந்த தேர்தலோட இது போயிடுறது இல்லை. தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கு. அப்படிதான் நாங்க உணர்றோம். அப்படி இருக்கும்போது அந்த களத்துல அவங்களோட யாரு உறுதுணையாக இருப்பார்கள்? எதையும் எதிர்பார்க்கல. நாங்க போன தடவை வந்து சட்டமன்ற தேர்தலில் ஆறு இடங்கள் தான் சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையணும், அந்த ஆட்சி அமையிறதுங்கிறது தமிழ்நாட்டுடைய பாதுகாப்பு அப்படின்னு நாங்க நினைச்சோம். அதனால இடங்களை பத்தி நாங்க இது பண்ணல. அன்னைக்கும் கூட கூடுதலாக இடம் கொடுக்குறோம்னு பலரும் அழைப்பு விடுத்தார்கள். இன்றைக்கும் கூட அப்படியான அழைப்புகள் எங்க தலைவருக்கு வந்துட்டு தான் இருக்கு, கூடுதலான இடம் தரோம் அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டுடைய நலன், தமிழர் நலன் அப்படிங்கிறத முன்னிறுத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கு, இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு எது அவசியம் அப்படின்னு நாங்க பார்க்கிறோம். இந்த வெறும் சீட்டு ஜெயிக்கிறது, அதிகாரத்துக்கு போறதுங்கிறதல்ல. அதுக்காக வந்து தேர்தல் களத்துக்கு வந்தது கட்சி அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுல குறிப்பா எங்கள் தலைவர் எழுச்சி தமிழ் திருமாவளவன் அவர்கள் இந்த கொள்கை நெறியோடு இதை வழிநடத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கார். அப்படி இல்லைன்னா இந்த இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியல் களத்துல விடுதலை சிறுத்தைகள் தாக்கு பிடிச்சிருக்க முடியாது. நாங்கள் ஒரு அதை எங்களுடைய கமிட்மெண்ட், அந்த ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட், கொள்கை கடப்பாட்டை நாங்கள் மெய்ப்பித்திருக்கிறோம். இதையெல்லாம் வந்து இதெல்லாம் தேர்தலுக்காக செய்ததல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முடிவு எடுக்கும்போது, ஒரு இடங்களை கொடுக்கும்போது இந்த எல்லா அம்சங்களையும் கவனத்தில் கொண்டால் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை நியாயமானது, அதை செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு தான் வருவாங்க.
கண்டிப்பா.
நிச்சயமாக அந்த முடிவை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நீங்க ரொம்ப ஒரு இந்த தேர்தல் அரசியல், இந்த பவர் பாலிடிக்ஸ், இந்த தொகுதி பங்கினுடைய நீள அகலங்கள் ஆழங்களை ரொம்ப அழகாகவே எடுத்து வச்சிங்க. ஆனால் அந்த சவுத் சைடுன்னு சொல்லும்போது ஒரு விஷயம், தென் மாவட்டங்களில் நீ நீங்கள் சொன்னீங்களா தேவேந்திரர் ஆதி திராவிடர் கூர்மைப்படக்கூடாது, அந்த நோக்கமும் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இரண்டு திராவிட கட்சிகள் இடதுசாரிகள் உட்பட தென் தமிழகத்தில் நீங்கள் சொன்ன தென்காசி உட்பட பெரியகுளம் உட்பட ஆதி திராவிடர் தான் நிப்பாட்டுறாங்க. அங்கே தேவேந்திரருக்கு வாய்ப்பு தர்றதில்லை அவங்க. சிபிஎம் உட்பட லிங்கமாக இருக்கட்டும், பெரியகுளம் லிங்கமா, தென்காசி யார் காங்கிரஸோ சிபிஎம்மோ சிபிஐயோ யார் நிப்பாட்டினாலும் ஆதி திராவிடர் நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறது தேவேந்திர குல அமைப்புகளுடைய விமர்சனம். எங்கள் சவுத்தில் கூட வந்து இவங்க வந்து ஒரு பிஆர் பாலிடிக்ஸ் தான் பண்ணுறாங்க, இதை திராவிட கட்சிகளும் செய்கிறாங்க, இடதுசாரிகளும் பண்ணுறாங்கிற விமர்சனத்தை அவங்க வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த அரசியல் வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காகவே நாங்கள் ஒதுங்கி இருக்கோம்னு சொல்கிறீங்க, அப்படிதானே?
ஆமாம், நாங்க வந்து இப்ப நாகப்பட்டினத்தை எடுத்துங்க. நீங்க நாகப்பட்டினத்தும் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் வேட்பாளர், திமுக இருந்தாலும் சரி இடதுசாரிகளாக இருந்தாலும் நிறுத்துறாங்க. அதெல்லாம் நாங்க பார்த்து அங்க வந்து இல்லை இல்லை உங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு அப்படி எப்பயும் அது பண்ணதே கிடையாது. நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில இந்த உட்சாதி அரசியலுக்கு அப்பாற்பட்டு தான் நாங்கள் வந்து இந்த அரசியல்ல இருக்கோம். எனவே அங்க வந்து இது ஏன்னா இங்க வந்து டெல்டா மாவட்டத்துல ஏன் இவங்களை நிறுத்துறீங்கன்னு நான் கேட்கறது இல்லை. ஆனால் அப்படியான ஒரு உணர்வு வந்துவிடக்கூடாது, அந்த அது ஒரு முரண்பாடாக ஆகிவிடக்கூடாதுங்கிற கவனமும் எங்க தலைவருக்கு இருக்கு. அவர் அவர் கூடுதலா அதை எல்லாத்தையுமே கவனத்தை எடுத்துக்கிட்டு தான் எந்த கோரிக்கையும் வைப்பார். அந்த எல்லா விஷயங்களையும் கவனத்துல எடுத்துக்கிட்டு யாரையும் நம்ம புண்படுத்தி விடக்கூடாது, யாரும் இதை வந்து ஒரு எதிர்மறையாக பார்த்து விடக்கூடாது என்று தயங்கி தயங்கி எங்களுக்கு நியாயமா இருக்கிற வலிமையை இன்னைக்கு நாங்க கேட்கணும்னா ரொம்ப ஆணித்தரமா கேட்கலாம். ஆனாலும் கூட நாங்க வந்து ரொம்ப தயங்கி எங்களுக்கு இதை பரிசீலிங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளாக தான் நாங்கள் கேட்குறோமே தவிர, இதை நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் போயிடுவோம், வேற வழி பார்ப்போம் அப்படின்னெல்லாம் எப்பயுமே இந்த பிளாக்மெயில் பாலிட்டிக்ஸை வந்து எங்கள் தலைவர் கையாண்டது கிடையாது. அப்படி செய்தவர்கள்லாம் இன்னைக்கு என்ன ஆயிருக்காங்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
எனவே அதல்ல எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க இந்த ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப ஆபத்தான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம்.
கண்டிப்பா.
அதை வந்து நாங்கள் கவனத்தில் எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக தேர்தல் அரசியலில் பற்றி பேசினாலும் தொகுதி பங்கீடை பற்றி பேசினாலும் நீங்கள் முழுக்க முழுக்க இந்த எண்ணிக்கையை நாங்கள் கேட்போம். ஆனால் அதையும் தாண்டி தமிழர் நலன், இந்த ஒட்டுமொத்த இந்திய ஜனநாயக பாதுகாக்கப்பட வேண்டும்ங்கிறது என்பதுதான் எங்களுடைய முதன்மை இலக்கு. தேர்தல் அரசியலுக்காக ஒருபோதும் கொள்கையை பலி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தையும் தேர்தல் நேரத்தில் பதிவு செய்வது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ரொம்ப அழகாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கள் மூலமாக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி உங்களுடைய நிலைப்பாடு, கொள்கை, கூட்டணி, ஒட்டுமொத்த இந்திய அரசியல் இது எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய பார்வை என்ன, கட்சியின் நிலைப்பாடு என்ன என்பதை அழுத்தமாக எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.